போறோம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி லெசன்ல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது ஆட்டம். ஆட்டம் அண்ட் then வந்து அதுல இருக்கக்கூடிய திங்ஸ் என்னென்ன, Charges என்ன அப்படிங்கிறது எல்லாமே நிறைய டீட்டெயில்ஸ் இந்த லெசன்ல தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். நம்ம நாட்டினுடைய சின்னங்கள் ஒண்ணு தமிழ்நாடு, நம்ம இருக்கக்கூடியது, அடுத்தது இந்திய பெருநாடு. சோ இதுல ஃபர்ஸ்ட் சின்னம் என்ன, அதுல எழுதியிருக்கக்கூடிய வாசகம், வேர்ட்ஸ் என்ன, சாங், அண்ட் then அதற்குண்டான மலர், மரம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா இதுல உங்களுக்கு பாதி விஷயம் தெரிஞ்சிருக்கும். சின்னம்ங்கிறது தமிழ்நாட்டினுடைய சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், அந்த கோவிலினுடைய கோபுரம் தான் இது. சாரநாத் அப்படிங்கிற வடநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கற்பூ, அந்த தூண்ல இருக்கக்கூடிய ஒரு சின்னம் தான் நமக்கு இந்திய நாட்டினுடைய சாரநாத்தினுடைய கல் தூண் அப்படிங்கிறது தான் இந்திய நாட்டினுடைய சின்னமாக நம்ம இப்போ வச்சுட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, வாசகம் அப்படிங்கிறதுனா வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லுங்கிறது தான் தமிழ்நாட்டிற்கு உண்டான ஒரு வாசகம். சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறது இந்திய நாட்டில் நம்ம சொல்லக்கூடியது. பாடல் நமக்கு தமிழ்தாய் வார் தமிழ்தாய் வாழ்த்து எல்லாருக்கும் தெரியும், தினமும் நம்ம ஸ்கூல்ல பாடக்கூடியதுதான் இல்லைங்களா? அடுத்தது தேசிய கீதம். எந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நேஷனல் ஆந்தம்னு பாடுவோம்ல, அதுதான் இந்திய நாட்டினுடைய பாடல். மலர் செங்காந்தல் மலர், தாமரை மலர் அப்படிங்கிறது இந்திய நாட்டிற்கு. பறவை பனை மரம், ஆலமரம் அப்படிங்கிறது இந்திய நாட்டிற்கு. பறவை அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா மணிப்புறாங்கிறது தமிழ்நாட்டிற்கு, மயில் என்பது இந்தியாவிற்கு, இந்தியாக்காக விலங்கு அப்படிங்கிறது வரை ஆடு அப்படி புலிங்கிறது நம்ம என்னது, நம்முடைய ஆஹ் இந்தியாவிற்காக இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. சோ இது எல்லாமே நமக்கு நம்முடைய நாட்டினுடைய சின்னங்களாக நாம் கருதப்படுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த இன்னைக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, இப்போ இல்ல நமக்கு தெரிய வேண்டிய முக்கிய எல்லா விஷயங்களிலையும் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஆஸ் வெல் அஸ் இப்ப மட்டும் இல்ல, எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதுறோம் அப்படின்னு சொன்னா இந்த கேள்விகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் பொது தேர்வுகளும் தமிழுக்கென்று ஒரு மதிப்பெண் இருக்கு. தமிழ்ல பாஸ் ஆனாதான் மீதி பேப்பரையே செலக்ட் பண்ணுவாங்க திருத்தத்துக்கு, அந்த மாதிரி ஒரு ரூல் வந்திருக்கு. சோ We proudly say என்னுடைய மொழி தாய்மொழி. நம்முடைய தாய்மொழியை எப்பொழுதும் நாம் என்ன பண்ணக்கூடாது, குறைத்து மதிப்பிடக்கூடாது. தமிழ் எனக்கு படிக்க வராது, தமிழ் பேச தெரியாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் பேச, எழுத, படிக்க அப்படிங்கிறது முக்கியமானது. தாய்மொழி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனுடைய சிறப்பு அம்சங்கள் நம் நாட்டினுடைய முக்கியமான சிறப்பம்சங்கள் தான் இது எல்லாமே. சோ எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயங்கள், சரிங்களா? சோ ஞாபகம் வச்சுக்கோ. அப்பப்ப நீங்க ரீகால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மறந்தாலும் கம்பேர் பண்ணி நாட்டிற்கு என்ன, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஸ்டேட்டுக்கு என்ன, கண்ட்ரிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரிமைண்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, சோ இன்னைக்கு பாக்குறது எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற ஒரு இதுதான். அதுக்கு பேசிக்கா எல்லாருக்குமே அதனுடைய கான்செப்ட் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சோ நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பொருள் எல்லாமே இதனுடைய இன்ட்ரடக்ஷன் பார்ட்னா each and every material is consist of elements. Elements அப்படிங்கிறது என்னது? நம்மை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் தனிமங்களால் உருவாக்கப்பட்டவை. ஒவ்வொரு தனிமங்களும் எதனால் உருவாக்கப்பட்டது? அணுக்களால் உருவாக்கப்பட்டது. எல்லா பொருள்களும் எதனால் உருவாகியது? தனிமங்களால் உருவாகியது. ஒவ்வொரு தனிமங்களிலும் அணு மற்றும் மூலக்கூறு அந்த கட்டமைப்புலதான் எல்லாமே இருக்கும். அது நம்ம இப்ப யூஸ் பண்ணக்கூடிய பேனாவாக இருக்கலாம், போர்டா இருக்கலாம், சேரா இருக்கலாம், வெஹிக்கிளா இருக்கலாம், எல்லா பொருள்களிலும் தனிமங்கள். அதுல சின்ன சின்ன நமக்கு வந்துட்டு அணுக்களால் உருவாக்கப்பட்டதுதான். சோ அப்போ வந்து இனிஷியல் டேஸ்ல என்னது, நமக்கு வந்து அணு அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலயே ஸ்மாலஸ்ட் யூனிட். ஸ்மால் யூனிட் அப்படிங்கிறது எது? நம்ம அணுவை தான் குறிப்பிடுகிறோம். சோ அதை விட எதையுமே சின்னதா பிரிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு அறிவியல் அறிஞர் ஜான் டால்டன் அப்படிங்கிறவர் அவர் வரையறுத்து கூறினார். ஆனால் அதற்கப்புறமா ஆஹ் அறிவியல் அறிஞர் ரூதர் போர்டு என்பவர் ஒரு சோதனை, என்ன சோதனை பயன்படுத்தினாங்க? அந்த தங்க இழை சோதனை. ஒரு தகட்டுல நம்ம அந்த கோல்டன் ரேஸ பாஸ் பண்ணும்போது அதுலயும் என்ன ஆகும், ஸ்பிளிட் ஆகி ஆட்டம்ல மூணு முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுதான் proton, neutron and electron. So atom consist these three particles. அணுக்கள், அணு என்பது இந்த மூன்று பொருள்களால் உருவாகியது. அப்ப அணுக்குள்ளார என்ன இருக்கு? புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படிங்கிற மின் துகள்களால் உருவாகியதுதான் அணு அப்படிங்கிறத வரையறுத்தாங்க.
சோ இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற பாடம் எலக்ட்ரிசிட்டி. அப்போ யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா எலக்ட்ரான். எலக்ட்ரான்களின் நகர்வே, the movement of electron in a material constitutes the electric current. So அதுதான் என்ன பண்ணுது நமக்கு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி அப்படிங்கிறத நமக்கு உருவாக்குது. சோ மூமெண்ட் ஆஃப் எலக்ட்ரான், எலக்ட்ரான்களின் நகர்வே நமக்கு என்ன சொல்றோம்? எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்றோம். மின்னோட்டம். ஓ அந்த பொருள்கள எலக்ட்ரானின் ஓட்டம் தான் மின்னோட்டத்திற்கு காரணம். மின்னோட்டம் என்பது மின்சாரத்தை உருவாக்குகின்றது. சரிங்களா? மின்சாரத்தை யார் உருவாக்குறாங்க? எலக்ட்ரான். எலக்ட்ரான் ஓரிடம் விட்டு இன்னொரு இடம் நகர்கின்றது. சோ எலக்ட்ரிசிட்டிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? இதை நம்ம சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த நாள்ல நம்ம வந்துட்டு என்னென்ன பொருள் ரொம்ப சிம்பிளா வேற எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. But nowadays we are using different kinds of electrical and electronic gadgets. So சாதாரணமா எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடியது fan, T V, mixie and then computer, மிக முக்கியமான விஷயம் செல்போன். சோ இவை எல்லாமே என்னது நமக்கு கரண்ட் இல்லாம ஒர்க் ஆகவே ஆகாது. லைட் இல்லையா, வெளிச்சம் தரக்கூடியது. பகல்ல நமக்கு வந்து சாதாரண நேரத்துல ஈவினிங்ல எல்லா இடத்துக்கும் லைட் இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது இல்லையா? ஏசி, சோ இதோ air conditioner, fridge, washing machine, electric oven, இது எல்லாமே எல்லார் வீடுகள்லயும் இருக்கு. சோ இது எல்லாம் தேவை. ஃபங்க்ஷன் ஆகணும்னா யார் தேவை? எலக்ட்ரிசிட்டி. சோ இந்த மின்னாற்றல் எலக்ட்ரிசிட்டிங்கிறது ஒரு முக்கியமான ஆற்றலில் பல வகையான ஆற்றல், சூரிய ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல், ஒலி ஆற்றல், இயக்க ஆற்றல், இது எல்லா வகையான ஆற்றல்களிலும் ரொம்ப எசென்சியலானது நம்ம இருக்கிறது எலக்ட்ரிக் இல்லையா? எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது electrical energy. So electrical energy is very very essential to survive in this world. Without electricity we can't survive. நம்மளால இங்க இருக்க முடியுமான்னு இமேஜின் கூட பார்க்க பண்ணியே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லார் வீட்லயுமே நமக்கு வந்துட்டு என்ன இருக்கு, ஃபுல்லுமே எலக்ட்ரிசிட்டி இல்ல அப்படின்னு சொன்னாலும் அதை சப்ளிமெண்டா நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட கரண்ட் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம அடிக்ட் ஆயிட்டோம். சரிங்களா? சோ அந்த எலக்ட்ரிசிட்டி எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், அது எப்படி ஜெனரேட் ஆகுது அப்படிங்கறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சோ இப்போ ஆட்டம் யாரை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம்? அணு. அணு அப்படிங்கிறது யார் யாரால உருவாயிருக்கு நம்ம neutron and electron. இந்த மூன்று மின் துகள்களால் உருவாக்கப்பட்டதுதான் அணு என்பது. So the atom consists of proton, electron and neutron. So these are called as subatomic particles. ஆட்டம்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள். So it is called as subatomic particles. அணுவில் இருக்கக்கூடிய மீதி சின்ன சின்ன துகள்கள். சோ சென்டர்ல இருக்கக்கூடியதை நம்ம என்ன சொல்றோம்? உட்கரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Center of the atom is called as nucleus. ஒரு அணுவினுடைய மைய பகுதி அப்படிங்கிறது எதனால உருவாயிருக்கும் நமக்கு? எஸ், நியூக்ளியஸ் அப்படிங்கிறதால உருவாயிருக்கும். So center part is called as nucleus. So nucleus சுத்தி என்ன இருக்கும்? நியூக்ளியஸ் அப்படிங்கிறது எதனால இருக்கும் கேட்டா, இதுல இருக்கக்கூடியவங்க புரோட்டான், நியூட்ரான், மூன்று துகள் இருக்கு அப்படிங்கிறது confirmed, there is no doubt. ஒரு அணுவில் மூன்று துகள்கள் இருக்கு, புரோட்டான், நியூட்ரான். சோ அதை சுத்தி இன்னொருத்தர் யாரு? ஒருத்தர் மிஸ் ஆகுறாருல. Yes, that is electron. Electron அப்படிங்கிறவரு எப்படி இருப்பாங்க, எங்க இருப்பாங்க? எஸ், இந்த இடத்துல நமக்கு சுத்தி வந்துகிட்டே இருப்பாங்க. இதன் பெயர் ஆர்பிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வட்டத்துல சுத்திட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்ம யாரு? உட்கருவை சுத்தி அதனுடைய வட்ட பாதையில் சுற்றி வருபவர் தான் நமக்கு எலக்ட்ரான். சோ நியூக்ளியஸ்ல நமக்கு என்ன இருக்கும்? புரோட்டானும் நியூட்ரானும். அப்போ இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன உண்டு நமக்கு? சார்ஜ் அப்படிங்கிறது இருக்கு. சோ அதே போல ஒவ்வொரு அணுவில் உள்ள எலக்ட்ரானினுடைய எண்ணிக்கையும் புரோட்டானினுடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். இத மறக்கவே மறக்காத, இது முக்கியமான ஒரு கான்செப்ட். புரோட்டான் பிளஸ் எலக்ட்ரான், இவங்க ரெண்டு பேரினுடைய எண்ணிக்கை என்பது எப்பொழுதும் சமமாக இருக்கும். ஏன்னா இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். இப்ப வரக்கூடிய எல்லா டீடைல்ஸுமே அதுல ஃபாலோ ஆகி வரும், சரிங்களா? சோ அப்ப அவங்க ரெண்டு பேருமே என்னது? ஈக்குவல் நம்பர்ஸா இருப்பாங்க. எலக்ட்ரானுக்கும் புரோட்டானுக்கும் இடையே என்ன இருக்கும்? ஒரு அட்ராக்ஷன் ஃபோர்ஸ், கவர்ச்சி விசை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா புரோட்டானை நம்ம அவ்வளோ எளிதாக வெளியேற்ற முடியாது. ஏன்னா சென்டர் பார்ட் ஆஃப் the நியூக்ளியஸ்ல அழகா இருக்காங்க காம்பாக்டா. சோ அவங்கள ரிமூவ் பண்ண முடியாது. சோ வெளிவட்ட பாதையில் சுற்றி வந்து இருக்கக்கூடிய இந்த ஆர்பிட்ல ரிவால்வ் ஆயிட்டு இருக்கக்கூடிய எலக்ட்ரானை நம்மால் என்ன பண்ண முடியும்? எளிதாக நீக்க முடியும்.
அந்த அளவு நமக்கு கவர்ச்சி விசை அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா? சோ இப்போ ஆட்டம் அப்படிங்கிறதுனுடைய ஸ்ட்ரக்சர், ஒரு அணு என்பது இதுதான். அணுவுல நடுவுல யார் யார் இருப்பாங்க? Proton and then neutron. So proton அப்படிங்கிறவங்க என்ன சார்ஜோட இருப்பாங்கன்னு கேட்டா பாசிட்டிவ் சார்ஜ். என்ன சார்ஜ்? Positive charge. எலக்ட்ரானுக்கு இருக்கக்கூடியது நெகட்டிவ் சார்ஜ். எலக்ட்ரானுக்கு நமக்கு என்ன சார்ஜ் இருக்கும்? எதிர்மின் விசை, நேர்மின்னூட்டம் எதிர்மின்னூட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இப்போ பிளஸ்ன்னு குறிப்பிட்டா புரோட்டான், மைனஸ்னு குறிப்பிட்டா எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படின்னு சொன்னா அதுக்கு சார்ஜே கிடையாது, நியூட்ரல், நடுநிலையாக இருக்கக்கூடியது. நியூட்ரானுக்கு நமக்கு சார்ஜே இருக்காது. சோ இந்த ரெண்டு கான்செப்ட். சோ ஒரு ஆட்டம்னா உள்ள நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளியஸ்ல புரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் இருக்கும். அண்ட் then வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த வட்டப்பாதைக்கு பேர் ஆர்பிட். இந்த ஆர்பிட்ல எலக்ட்ரான்கள் அந்த அணுவை நியூக்ளியஸை சுற்றி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஃபுல்லுமே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். புரோட்டானினுடைய எண்ணிக்கையும் எலக்ட்ரானினுடைய எண்ணிக்கையும் நமக்கு எப்பொழுதும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். சரிங்களா? சோ புரோட்டானும் நியூட்ரானும் அணுவில் இருக்கக்கூடிய மையத்துல நியூக்ளியஸ் பார்ட்ல உட்கருவுல இருக்கும். எலக்ட்ரானை உட்கருவு சுத்தி பல பல்வேறு வட்டப்பாதையில எலக்ட்ரான் அப்படிங்கிறது சுத்திட்டு இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய அணுல எலக்ட்ரானினுடைய எண்ணிக்கையும் புரோட்டானின் எண்ணிக்கையும் சமமா இருக்கும். அது ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டிங் என்ன ஆகாது நம்மளால எளிதாக. சோ சென்டர் பார்ட்ல இருக்கக்கூடிய புரோட்டானை பிரிக்க முடியாது. எலக்ட்ரான்ங்கிறது வெளியில இருக்கிறதுனால நம்மளால எளிதாக இதை பிரிக்க முடியும். சரியா? Atomic structure. So ஒரு ஆட்டம் அப்படின்னா இதுதான்ப்பா. சோ நடுவில் இருக்கிறது யாரு? Proton and neutron. புரோட்டானும் நியூட்ரானும் நடுவில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் இந்த பார்ட்ல இருக்காங்க இல்லையா? ப்ளூ கலர்ல இருக்கிறது யாரு? எலக்ட்ரான். எலக்ட்ரான் அதை சுற்றி வராங்க. சோ சென்ட்ரல் இருக்கக்கூடியது red colour proton, grey colour நமக்கு நியூட்ரான், இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது எலக்ட்ரான். சோ ஒவ்வொரு தனிமத்திற்கு தகுந்தாற் போல் அதுல நமக்கு எல்லாமே நமக்கு வேறுபடும். Hydrogen atomic number is one. So இதுல என்ன இருக்கு நமக்கு? ஒரே ஒரு புரோட்டான், ஒரே ஒரு எலக்ட்ரான். சோ அதுல அணு எண்ணை பொறுத்து மாறுபடும். ஹீலியம் சோ ரெண்டு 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 புரோட்டான் ரெண்டு electron. And then third one carbon six. So இப்போ பாருங்க, இதுல சிக்ஸ்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல ரெண்டு எலக்ட்ரான். யூஸ்வலா என்ன கான்பிகரேஷன்ல இருக்கும்னா முதல் வட்டத்தில் இரண்டு, இரண்டாவது வட்டத்தில் எட்டு, அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வட்டப்பாதையிலும் எட்டு எட்டு எலக்ட்ரான்கள் அப்படின்னு தான் நிரப்பப்பட்டு இருக்கும். அதுதான் ஒரு நிலைப்பு தன்மையை நமக்கு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடியது. சோ இதுல ஆறு, சோ ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல ரெண்டு, அடுத்த ஆர்பிட்ல நாலு எலக்ட்ரான். ஆக்சிஜன் எயிட். சோ எயிட்டுங்கும் போது ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல டூ, செகண்ட் ஆர்பிட்ல six. So six blue colour இருக்கான்னு கவுண்ட் பண்ணி பாருங்க. Next one is neon. Yes பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல நமக்கு ரெண்டு, செகண்ட் ஆர்பிட்ல one two three four five six seven eight. So அதிகமான நிலைப்புத்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த நியான் அப்படிங்கிறது. Because two comma eight is ஸ்டேபிளான ஒரு கான்ஃபிகரேஷன். முதல் ஆர்பிட்ல நமக்கு ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு, அடுத்த ஆர்பிட்ல நமக்கு எட்டு எலக்ட்ரான் இருக்கு. சோ அட்டாமிக் நம்பர் என்பது என்னது? அதுல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு புரோட்டான்களின், நம்ம புரோட்டானினுடைய எண்ணிக்கையும் எலக்ட்ரானினுடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். சோ புரோட்டானினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த அட்டாமிக் நம்பர் இருக்கும். அட்டாமிக் நம்பர்ல தான் இதுல ஒவ்வொரு புரோட்டான்கள் அப்படிங்கிறது இதுல நமக்கு நிரப்பப்பட்டிருக்கும். இதுதான் ஒரு அணுவினுடைய ஒரு structure. Centre part contains protons and neutrons and then outer most ஆர்பிட்ல இருக்கிறது ஒவ்வொரு வட்டப்பாதையிலையும் அந்த அணு எண்ணிற்கு தகுந்தா போல் இந்த வட்டப்பாதை என்பது நமக்கு அதிகரிக்கும். ஏன்னா எலக்ட்ரான்களினுடைய எண்ணிக்கை அந்த மாதிரி மாறும் இல்லையா? அத மாதிரி வட்டப்பாதை என்பது அதிகரிக்கும். எலக்ட்ரான்களை எளிதாக பிரிக்க முடியும். ஏன்னா இது வட்டப்பாதையில் எப்படி இருக்கு, சுத்தி வந்துட்டு இருக்குங்கிறதுனால எளிதாக பிரிக்கலாம். அது மாதிரி பிரிக்கிறதுனாலதான் நமக்கு என்ன ஆகும், நிறைய புது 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 காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஃபார்ம் ஆகும். அடுத்தடுத்து நம்ம வரும்போது அதை தெரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் ஒரு ஆட்டமுடைய structure. Okay, and is it clear பா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? அடுத்தது பார்க்கலாமா? நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது சார்ஜ். இப்ப சொன்னோம்ல பிளஸ் மைனஸ், ஆனா ஒண்ணுமே இல்ல சோ அப்படின்லாம். சோ அதுக்கு பேர் என்னப்பா? Charges. சோ ஒரு தனிமம் இருந்தால் அல்லது அதுல இருக்கக்கூடிய மின் துகள்களுக்கு என்ன இருக்கும் நமக்கு, அந்த மின் துகள்கள் அப்படிங்கிறது தான் Charges. ஒவ்வொரு பொருள்களுக்குமே நமக்கு ஜென்ரலா மேக்னெட் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறது விலகலடையக்கூடியது, அண்ட் then positive negative அப்படிங்கிறது அட்ராக்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு தெரியும் இல்லையா? Charge and electric charge is the basic property of the matter in each and every ஒவ்வொரு ஒரு சில பொருள்களுக்கு இந்த அட்ராக்ஷன் அண்ட் then ripple, விலகல் அடையக்கூடியது, ஈர்க்கக்கூடியது, இந்த ரெண்டு ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்கு. சோ இந்த சபடாமிக் பார்ட்டிகிள்ஸ் அப்படின்னு சொன்னா யாருக்கெல்லாம் சார்ஜ் இருக்கு? சோ யாருக்கு சார்ஜ் இல்ல? Protons and electrons. Protons, electrons இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன இருக்கு நமக்கு? Charges அப்படின்னு இருக்கு. சோ இது என்ன ஆகும் நமக்கு? ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம பார்த்த முக்கியமான விஷயம், இந்த அணு மின் துகள்களை நம்மால என்ன பண்ண முடியாது? ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அணுவை நம்மால் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இது ஆற்றல் அழிவின்மை விதி அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அது போலதான் இங்கேயும் நமக்கு charges neither be created nor be destroyed. So three types of charges அப்படிங்கிறது என்னென்ன இருக்கு நமக்கு? டூ டைப்ஸ் ஆஃப் Charges இருக்கு. One is positive charge and then another one is negative charge. ரெண்டு விதமான Charges இருக்கு. So protons carry positive charge, electrons carry negative charge. So நேர்மின் சுமை கொண்டது புரோட்டான் அண்ட் then electron என்பது எதிர்மின் சுமை கொண்டது. சோ புரோட்டானும் புரோட்டான் என்பது நேர்மின் சுமையோட இருக்கக்கூடியது, நேர் மின்னூட்டம். அதே போல எலக்ட்ரான்களுக்கு எதிர் மின்னூட்டம் இருக்கும். இது எவ்வாறு நமக்கு ஈர்க்கும் அல்லது விலகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். So same pole, positive positive அப்படிங்கிறது ஒரே மாதிரியான மின்னூட்டங்கள் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? விலகல் அப்படிங்கிறது தான் இருக்கும். இது என்ன ஆகும்? ரிப்பல்ஷன், விலகல் என்பது நடக்கும். ஏண்டா ஒரே மாதிரியான மின்னூட்டங்கள், ரெண்டு நேர்மின்னூட்டங்களோடு இருக்கக்கூடிய ஒரு துகள்கள்னா ஒன்றோடொன்று விலகல் அடையும். அது நேர்மின்னூட்டமாகவும் இருக்கலாம் அல்லது எதிர்மின்னூட்டமாகவும் இருக்கலாம். இவை இரண்டுமே என்னாகும் நமக்கு? ரிப்பல்ஷன் அப்படிங்கிறது தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் எப்ப அட்ராக்ட் ஆகும் கேட்டா plus and minus. So attraction அப்படிங்கிறது நமக்கு ஈர்த்தல், ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது எப்ப நமக்கு கிடைக்கும்? எதிரெதிர் மின் துகள்களாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும், ஈர்ப்பு. சோ நேர்மின் சுமை நேர் நேர் ரெண்டுமே பக்கத்துல இருந்தாலும் என்ன ஆகும் நமக்கு? ஒன்றோடு ஒன்று விலகல் அடையும். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க? ஒன்றோடு ஒன்று விலகல் அடைய செய்யக்கூடியது. ஆனா பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படிங்கும் போது ரெண்டுமே என்ன ஆகும்? ஈஸியாக அட்ராக்ட் ஆகும். இதுதான் ரிப்பல்ஷன் அண்ட் அட்ராக்ஷன். சோ இதுதான் நம்ம Charges அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல யாருக்கெல்லாம் சார்ஜ் இருக்கு? புரோட்டானுக்கு இருக்கு, எலக்ட்ரானுக்கு இருக்கு, நியூட்ரானுக்கு Charges கிடையாது. So protons carry positive charge, electrons carry negative charge. Repulsion and then attraction. ரிப்பல்ஷன்னா விலகலடைகிறது, அட்ராக்ஷன்னா ஈர்த்து கொள்ளக்கூடியது. சோ எதிரெதிர் மின் துகள்கள் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஆகும்? ஒன்றை ஒன்று ஈர்த்து கொள்ளும். ஒரே மாதிரியான மின் சுமை மின்னோட்டம் இருந்தது அப்படின்னு சொன்னா விலகல் அடையக்கூடிய தன்மையோட இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் இப்போ ஒவ்வொரு விஷயத்திலயுமே பிசிக்ஸ் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா என்ன இருக்கும்? யூனிட், அலகு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? எலக்ட்ரிக் சார்ஜ நம்ம எப்படி மெஷர் பண்றோம் அப்படின்னு சொன்னா எந்த அலகை பயன்படுத்துகிறோம்னா கூலும் அப்படிங்கிற டேர்ம் தான் யூஸ் பண்றோம். மின்னூட்டம், அதற்குண்டான எழுத்து சி. கூலும்ங்கிற ஒரு அலகை தான் எதற்கு பயன்படுத்துகிறோம்? மின்னூட்டத்திற்காக நாம் பயன்படுத்தக்கூடியது. சோ இதுலயே நமக்கு சின்ன துகளினுடைய மின்னூட்டம் அப்படின்னு சொன்னா இ அப்படிங்கிற லெட்டரையும் நாம் பயன்படுத்துகிறோம். சோ இதனுடைய வேல்யூனா one point six nought two into ten power minus nineteen அப்படின்னு சொல்லலாம். சோ புரோட்டானினுடைய மின்னூட்ட மதிப்பு அப்படின்னு சொன்னா பிளஸ் இ அப்படின்னு சொல்லுவோம். புரோட்டான் அப்படிங்கிறது. எலக்ட்ரான்னா நெகட்டிவ், மைனஸ் இ அப்படிங்கிறத நம்ம குறிக்கலாம். சோ புரோட்டானினுடைய நம்பர்ஸும் எலக்ட்ரானினுடைய நம்பர்ஸும் சமமாக இருக்கு. ஏன்னா இது ரெண்டனுடைய நம்பர்ஸும் ஈக்குவலா இருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு ஆட்டம்ங்கிறது நியூட்ரலாக இருக்கக்கூடிய தன்மை, நடுநிலை தன்மையோட இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். செகண்ட், எஸ், இதற்குண்டான ஒரு சிமுலேஷன் பாருங்க. இதுதான் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா Charges அப்படின்னு. அந்த Charges பாருங்க எப்படி ஒன்றோடு ஒன்று விலகலடையும் ஈர்க்கும் அப்படிங்கறது பார்க்கலாம். பிளஸ் அண்ட் then minus இது எல்லாமே இருக்கா? சோ இப்ப பாருங்க, பாசிட்டிவ் பிளஸ் அப்படிங்கும் போது என்ன ஆகும்? தனியா இருக்கு. சோ இது பக்கத்துல இன்னொரு பிளஸ் நான் கொண்டு போறேன் அப்படின்னா என்ன ஆகும்? ஒன்றை ஒன்று இந்த ஆரோ மார்க் பாருங்க என்ன பண்ணுது? அப்படியே டேர்ன் ஆகுதா? விலகல் அடையுதா? ஒன்றை ஒன்று விலகல் அடைகிறது. ஏனால் இரண்டுமே என்னது நமக்கு பாசிட்டிவ் பிளஸ்ல இருக்கு. ஓகே, சோ இப்போ ஒரு மைனஸ் எடுக்கிறோம். சோ மைனஸ் எடுத்து நான் கொண்டு வரும்போது பாருங்க விலகல் அடையல. ஏன் கேட்டா இது ஆப்போசிட் இல்லையா, எதிரெதிராக இருக்கக்கூடியது. சோ இதுலயே நம்ம இன்னொரு நெகட்டிவ் அப்படின்னு கொண்டு போகும் பொழுது அப்ப என்ன ஆகும் நமக்கு? அந்த Charges அப்படிங்கறது மாறும். சி இப்போ பாசிட்டிவ் பாசிட்டிவ்ங்கிறது நமக்கு என்ன ஆச்சு? ஃபுல்லும் விலகல் அடையக்கூடிய ஒன்றோடு ஒன்று. ஏன்னா வேற வேற டைரக்ஷன்ல நம்ம அதை விட்டுட்டோம்னா பாருங்க ஒன்றை ஒன்று விலகலுடைய தன்மை. நெகட்டிவ் அப்படிங்கும் போது என்ன ஆகுது? ஈர்க்கக்கூடிய தன்மை. சோ இது என்னென்ன வோல்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம இதுல ஐடென்டிஃபை பண்ணலாம். சோ ஒவ்வொன்றைய பாருங்க, நெகட்டிவ் அப்படின்னு சொன்னா அதுல எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு? Minus four point seven one six voltage, thirteen point eight three வோல்டேஜ்ங்கிறது நமக்கு என்ன இருக்கு? நேர்மின்னூட்டம் கொண்ட துகள் அப்படிங்கும் போது அதனுடைய மின்னழுத்தம் எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சோ இப்போ பாசிட்டிவ் அப்படிங்கிறது புரோட்டான், இதுல நமக்கு என்னது நெகட்டிவ் அப்படின்னு சொன்னா எலக்ட்ரான். சோ இது ஒன்றோடு ஒன்று என்ன ஆகுது? அட்ராக்ட். இந்த இடத்துல நீங்க பாருங்க அந்த ஆரோ மார்க் எப்படி டேர்ன் ஆயிருக்கு. சோ எப்படி ஏன் இந்த மாதிரியான ஒரு நேச்சர் போது நம்ம படிச்சது பாருங்க, ஒன்றை ஒன்று விலக்குது. ஏன்னா ஒரே மாதிரியான சார்ஜ். சோ அது என்ன ஆகுது நமக்கு ஃபுல்லும் விலகல் அடையக்கூடிய தன்மை. இது என்ன பண்ணுது? அட்ராக்ட் பண்ணிக்குது, நகரவே இல்லை, வாங்க சேர்ந்துக்கலாம், ஜாயின் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆப்போசிட் இல்லையா, ஆப்போசிட் எதிரெதிர் மின்னோட்டம். சோ அந்த மாதிரி எதிரெதிர் மின்னோட்டம் இருக்கும்போது இவங்க பாருங்க ரெண்டுமே நெகட்டிவா இருக்குங்கிறதுனால அவங்களும் என்ன பண்றாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகல் அடையறாங்க. சோ இதுக்கு பக்கத்துல நான் வந்துட்டு புரோட்டானை கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னா இங்க யாருமே எதுவுமே செய்யல. ஏன்னு கேட்டா அது ஆப்போனண்டா இருக்கிறதுனால எதிரெதிர் மின்னோட்டம் போது நமக்கு ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கும். சோ சார்ஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு இரண்டு வகையில இருக்கு. எதை பொறுத்து? Proton and electron. So புரோட்டான்னா நமக்கு நேர்மின்னூட்டம், எலக்ட்ரான் என்பது எதிர்மின்னூட்டம் கொண்டு இருக்கும். சோ ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடியதுன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருந்தா மட்டும்தான் ஈர்க்கும். ஒரே மாதிரியான மின்னூட்டமாக இருந்தால் நமக்கு விலகலடையக்கூடிய தன்மையில இருக்கு. சரிங்களா? சோ இன்னைக்கு பார்த்த இந்த லெசன்ல எலக்ட்ரிசிட்டினா என்ன, எலக்ட்ரிசிட்டிங்கிறது எப்படி நமக்கு ஃபார்ம் ஆகுது, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் அணுக்களால் உருவாயிருக்கும். அணு என்பது மூன்று வகையான துகள்களால் ஆக்கப்பட்டது, புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு. அணுனா என்ன, அதனுள்ள இருக்கக்கூடிய சபடாமிக் பார்ட்டிகல்ஸ் என்ன, அதனுடைய நேச்சர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் then charges அப்படிங்கிறத லேர்ன் பண்ணோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல டிரான்ஸ்ஃபர் ஆஃப் Charges என்னங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பார்த்த டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? கான்செப்ட் எல்லாமே புரிஞ்சுதா? ஓகே, சோ வீட்ல போயிட்டு படிச்சு பாருங்க தெளிவா. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.